வேலும் மயிலும் சேவலும் துணை. விநாயகர்துதி திருப்புகழ். பக்கரைவி சித்ரமணி பொற்கலணை யிட்டநடை பட்சியெனு முக்ரதுர கமுநீப பக்குவம லர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டல்கை வடிவேலும் திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியு முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்தி ருப்புகழ் விருப்பமொடு செப்பனெ னக்கருள்கை மறவேனே. செப்பனெ னக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எட்பொரிய வற்றுவரை இளநீர் வண்டெச்சில் பயறப்பவகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழ மிடிப்பல்வகை தனிமூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமெ னக்கொளொரு விக்கிநச மர்த்தனெனும் அருளாழி வெற்பகுடி லச்சடில விற்பரம ரப்பரருள் வித்தக மருப்புடைய பெருமாளே. வித்தக மருப்புடைய பெருமாளே.